ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தகுணம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யா நாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்த நான்கு பாதங்களும் கடகராசியிலே உண்டு. எப்படின்னா கடகராசியிலே தான் நான்கு பாதங்களும் பூச நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் உள்ளன. அப்போது பலன்கள் ஒரே மாதிரியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ரெண்டு காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரங்களாக இருந்தால் பலன்கள் மாறும். இது அப்படி கிடையாது. இது வந்து ஒரே வீட்டில் இருக்கிற நாலு பாதங்களும் ஆகும். அப்போது இந்த பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள் சிறந்த திறமைசாலியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆத்திரமும் கோபங்களும் அதிகமாக இருக்கும். இந்த ஆத்திரம் என்பது தவறான வழியிலே செல்ல நேரிடும். கோபம் என்பது தனது வாயால் அடுத்தவர்களை பேசும்போது கரடுமுரடான வார்த்தைகளில் வந்து அது விபரீதத்தில் முடியுவது போல் பல நிகழ்ச்சிகள் இந்த பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு நடக்கலாம், வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதிகம் கோபம், அவர் வந்து நல்லது பேசுகிறாரா என்ன பேசுகிறாரு தெரியாது, அவருக்கு அது சரி, ஆனால் கேட்குறவங்களுக்கு அது சரியில்லாமல் இருக்கும், கோபத்தை உருவாக்கிறோம். அப்போது பிரச்சனைகளில் சிக்கி மாட்டிக்கொள்வதாக இருக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படி சொல்லலாம். அதே போல் இவர் பேசுனாலே கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா அவருக்கு அது சரிப்பட்டு தான் இருக்கும், கேட்குறவங்களுக்கு அது சரிப்பட்டு இருக்காது. ஏன்னா அதனால தான் சொல்கிறேன், இந்த பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்காரங்க வந்து ஏதோ ஒரு விஷயமோ செயலோ செய்யும்போதோ அல்லது சொல்லும்போதோ வார்த்தை தவறி கூட வார்த்தைகள் வெளியே விடக்கூடாது. அப்படி விட்டால் மறுநாளே ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை, அதாவது தன்னுடைய மான மரியாதையை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அந்த ஒரு வார்த்தை தள்ளிவிடும். ஏதோ ஒன்று, அது எந்த விஷயமா கூட இருக்கலாம். அப்போது அதிக கவனமுடன் செயல்படுவது மிகவும் சிறப்பை தரும். யாருக்கு? இந்த பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவருக்கு. பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையிலே அவர்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. பேரும் புகழும் செல்வாக்கும் நல்ல ஒரு பொருளாதார சூழ்நிலையும் சேர்த்து வைத்திருப்பார்கள். யார்? இந்த பூசம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க. அப்போது எப்போதும் இவர்களுக்கு பேரும் புகழும் உண்டு, செல்வ வளமும் உண்டு. எதையும் அனுசரித்து செல்பவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நேரங்களில் கோபத்தில் பல சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவர் வந்து நினைத்த இடங்கள் எல்லாம், அது எந்த வேணாலும் நினை நினைக்கிட்டோம், எந்த இடமெல்லாம் இவர் போய் வர வேண்டும் என்று நினைக்கிறாரோ, யார்? இந்த பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக அந்த ஒரு இடத்திற்கு கஷ்டமான சிக்கலான காலகட்டங்களானாலும் நேரங்களானாலும் போய் சென்று வந் சென்று வந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர்களுக்கு அந்த திறமையும் அந்த ஆற்றலும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, எதனால் இதை சொல்கிறோம்னா, நல்ல ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். வாய் திறந்தா எதனா ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு விஷயத்தில் வாய் திறக்க மாட்டாங்க. அவர்களுக்கு அவர்கள் நினைக்கின்ற ஒரு செயலை தனது செல்வாக்காலும் பொருளாதாரத்தாலும் அவர்கள் சாதித்து கொள்ளக்கூடிய திறமையும் ஆற்றலும் அந்த ஜாதகனுக்கு உண்டு. யாருக்கு? பூச நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அறிமுகம் இல்லாத ஒரு நபரிடம், அவர் யாருன்னே தெரியாது, பேசணும் அப்படின்னாலும் நல்ல நண்பராகவும் நல்ல பழகியது போலவாகவும் ஏற்கனவே முன்ன பின்ன தெரிந்தவரிடம் பேசுவது போலவும் அறிமுகம் இல்லாதவரிடமும் பேசும் திறமையும் பேசும் திறமையும் ஆற்றலும் இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்ல. யாருக்கு? இந்த பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு. பூசம் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள் எப்படி என்ன குணநலங்களோடு செயல்படுவார்கள் அப்படின்னா, சிறந்த ஞானி, சிறந்த அறிவாளி, திறமைசாலி, எதையும் யோசித்து செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதகனுக்கு உண்டு. தனது உற்றார் உறவினர்களுக்கு தன்னால் ஆன இயன்ற உதவிகளை செய்யக்கூடிய வல்லமை இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல தன்னை சூழ்ந்து இருக்கின்ற உறவுகளும் சொந்தங்களும் நண்பர்களும் சகோதர சகோதரிகளாலும் ஏதோ ஒரு செயலோ ஒரு தொழிலோ அது ஈடேற வேண்டும், நிறைவேற வேண்டும், அந்த ஒரு செயலோ தொழிலோ செய்ய வேண்டும் என்று எண்ணம் வந்துவிட்டால் இவர்களுக்கு அவர்கள் எல்லாம் மேற்கூறியவர்கள் எல்லாமே துணை நின்று அந்த ஒரு செயலோ தொழிலையோ நிறைவேற்றி விடுவார்கள். அந்த அளவிற்கு இவர் இந்த பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர் திறமைசாலியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள், அதாவது அதிக மனஸ்தாபங்களை சம்பாதித்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். என்ன பேசுகிறாரோ என்ன செய்கிறாரோ அது அவருக்கு தான் தெரியும். அதிக மனஸ்தாபங்களோடு வாழ்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆத்திரமும் கோபமும் அதிகமான குணம் கொண்டவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பெண்களிடத்தில் நல்ல அன்பு கொண்டவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயமோ பக்தி சம்பந்த பக்தி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயமோ இந்த ஜாதகனுக்கு ஈடுபாடு ஓரளவிற்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.